TamilCinemaNew.in.
Kanchipuram மாவட்டம் திருப்பூர் அருகே உள்ள ஆலத்தூர் கிராமத்தை சேர்ந்த மலர்விழி என்பவர் திவ்யா, தனலட்சுமி என்ற இரண்டு மகளும் அருண்குமார் என்ற மகனும் உள்ளார். 9ஆம் வகுப்பு படித்த தனலட்சுமி வீட்டில் தனியாக இருந்துள்ளார். இரவு 7 மணிக்கு வீட்டுக்கு வந்த திவ்யாவும் அருண்குமாரும் தனலட்சுமி அரை நிர்வாண நிலையில் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் தனலட்சுமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தது. விசாரணை நடத்தியதில் தனலட்சுமி வீட்டின் அருகே ஒரு ஆண் செருப்பு கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அப்பகுதியில் நடத்தப்பட்ட விசாரணையில் எதிர் வீட்டு இளைஞர் ஒருவரின் செருப்பு தன்னுடையதுதான் என்று, ஆனால் தனது செருப்பை தனது சித்தப்பா மகன் அசோக்குமார் அணிந்து சென்றதாகவும் போலீசாரிடம் தெரிவித்தார். இதையடுத்து அசோக்குமாரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது தனது பெரியப்பா வீட்டுக்கு வரும்பொழுது எதிர் வீட்டில் இருந்த தனலட்சுமியுடன் பழக்கம் ஏற்பட்டதாகவும் அவரை அடைய நினைத்ததாகவும் அசோக்குமார் தெரிவித்தார். மேலும் அவரது வீட்டுக்கு சென்ற பொழுது தனலட்சுமி தனியாக இருந்ததால் இதுதான் சரியான நேரம் என கருதி அவரை பலாத்காரம் செய்து கழுத்தை அறுத்து கொலை செய்ததாக போலீசாரிடம் அசோக்குமார் வாக்குமூலம் அளித்துள்ளார். மாணவியை கற்பழிப்பு செய்த கொடூரனை தூக்கிலிட வேண்டும் என்று கிராம மக்கள் கொந்தளிப்புடன் கூறியுள்ளனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.